ஓம் ஷியாமலாஹி வித்மஹி அல்ஹஸ்தாஹி தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னடா இவங்க நாற்பத்தி எட்டு நாளில் வந்து முருகரை பற்றின வீடியோஸ் தானே கொடுப்பேன்னு சொன்னாங்க, திடீர்னு வராகி அம்பாளை காட்டுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது நேற்று எனக்கு ஏற்பட்ட ஒரு நல்ல அனுபவம். இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று நேற்றுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் வந்து அக்காவோட சர்ஜரி வந்து ஃப்ரைடே ஸ்கெடியூல் பண்ணல, அதாவது இன்றைக்கி ஸ்கெடியூல் பண்ணலன்னா நான் வந்து வராகி அம்பாள் கோயிலுக்குமே போயிட்டு தேங்காய் தீபம் போட்டுட்டு தான் வருவேன். விரதத்தோட முதல் நாளாக இருந்தாலும், முருகருக்குள்ள கந்த சஷ்டி விரதத்துக்குள்ள முதல் நாளாக இருந்தாலும் இன்றைக்கி பஞ்சமி திதியில் நான் கோயிலில் போய் தேங்காய் தீபம் போட்டுட்டு வருவேங்கிறத உங்களுக்கு முன்னாடி இருந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஏன் நான் சொல்கிறேன்னு புரியும். அதனால் வந்து அக்கா திடீர்னு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து நாளைக்கு சர்ஜரி போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணும்போது வந்து டைம் வந்து ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். இப்போ ஃபோன் பண்ணி ஃப்ரைடே வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் என்னை வந்து தியேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க, நீ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் வந்துடு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். வச்சுட்டு நானே மனசுக்குள்ளே அம்மா அப்போது உங்களை பார்க்க என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன் நான் அதுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னா, இடுப்பு வரைக்கும் மழை ஜோன்னு பெஞ்சு வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா இடுப்பு வரைக்கும் மழை இருந்த காலத்தில் கூட நான் போய் அம்பாளை பார்க்காம நான் வந்தது கிடையாது. அப்படி தொப்பையாக நனைச்சி ஃபுல்லும் நனைஞ்சிருவேன். நனைஞ்சிட்டு அந்த ஈரத்துலேயே போயிட்டு குளிர்லேயே வண்டி ஓட்டிகிட்டு வருவேன். அந்த மாதிரி சமயத்தில் கூட நான் போகாமல் இருந்ததே கிடையாது. ஏன் இந்த மாதிரி வெறித்தனமான ஒரு பா ஒரு பக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் எனக்கு எனக்கு ஒரு மறுஜென்மம் கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒரு மறுபிறவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்வேன். அந் அந்த அந் அம்மா போட்ட அந்த வாழ்க்கை பிச்சைக்கு நான் வந்து நான் செய்கிறதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதை வந்து மேட்சே என்னால் பண்ண முடியாது. நான் வந்து அப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்கும்போது இந்த மெசேஜ் வருது பாருங்கள். இந்த மெசேஜ் அனுப்புனவங்க வந்து முருகன் அடியார் குரூப்பில் இருக்கிறவங்க. முருகன் அடியார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். அந்த குரூப்பில் இருக்க சிஸ்டர் வந்து, அக்கா பாருங்கள், இந்த அம்பாள் வந்து நம்ம ஊரில் தான் இருக்காங்க, அவங்க வந்து அந்த எல்லோ கலர் ஃபோட்டோவில் இந்த மாதிரி சின்னதாக தான் நார்மலாக இருப்பாங்க, பட் பஞ்சமி அன்னைக்கு அவங்கள இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கக்கா, நீங்கள் தான் வராகி அம்பாளை கும்பிடுவீங்கல்லன்னு சொல்லிட்டு சுமார் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எனக்கு அமுச்சு விட்டாங்க. இம்மீடியட்டாக நான் அம்பாள் கிட்ட, ஐயோ அம்மா நான் என்னால் உங்களை பார்க்க வர முடியாதே, அடுத்த பதினஞ்சு நாள் நான் எப்படி தான் இருக்க போகிறேனோ அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கிறேன்.
அந்த அந்த சமயத்தில் எனக்கு பதினாலு பதினாலு பன்னெண்டோ பதினாலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அம்பாலே வராங்க. எப்படி இருக்கும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுங்களா? அதாவது உங்களோட பக்தி உண்மையாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தேடி தான் போய் அம்பாளை பார்க்கணும் அப்படின்னு இல்லை. அம்பாளுக்கு தெரியும், நீ மழை பெஞ்ச காலத்தில் நீ வந்து எந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் நீ என்னை தேடி வந்திருக்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டுருவேன், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சமி அன்னைக்கு அவங்க எவ் அவங்க எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்காங்களோ அந்த அலங்காரத்தோடு எனக்கு அம்மா காட்சி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ கூட வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன், எனக்கு இப்போ கூட ரொம்ப அழுகையாக வருது. ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் வந்தோம். வந்துட்டு அதான் நான் உடனே இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். அம்பாள் வந்து ஒரு மாதிரி என்னங்க ரொம்ப கருணை உள்ளம் படைத்தவள். அவள் வந்து ஆக்ரோஷமான தெய்வம்லாம் கிடையாது. தயவுசெய்து அப்படிலாம் யாரும் வந்து சொல்லாதீங்க. அந்த அதை யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அன்பான தெய்வம் ஆக்சுவலி. ஸோ இதை இந்த இந்த நெகிழ்ச்சியான விஷயத்த வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் நினச்ச மாத்திரத்தில் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க அம்மா. நம் ஒரு அற்ப மானிட பிறவி தான் நான், எனக்கு எதுக்கு அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணணும் இல்லைங்களா? உங்களோட பக்தி உண்மையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பெருசாக செலவு பண்ணணும், போகணும் வரணுன்றதுலாம் இல்லை. நீ ஏன் கவலைப்படுற, என்னை வந்து பார்க்க முடியலன்னா என்ன, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக நான் ஒசூரில் தான் போயிட்டு எப்போவுமே தேங்காய் தீபம் போடுவேன். இந்த வாட்டி வந்து என்னால் போட முடியல. அது வந்து அது நான் அவங்கள தேடுறேங்கிறது அம்பாளுக்கு எவ்வளோ புரியுது பாருங்களேன். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதுக்கு தான் அவங்கள அட்டாச் பண்ணேன். ஸோ இப்போ வந்து நம்ம முருகருக்கு எப்படி விரதம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அக்கா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்களா டென் ஓ கிளாக்கு? ஸோ நான் வந்து இப்போது உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் ஈவினிங் நல்ல நேரம்லாம் பார்த்து நான் பண்ணிகிட்ருந்தேன் அப்படின்னா எனக்கு தெரியாது சர்ஜரிக்கு போகிறவங்க கண்டிப்பாக டைம்குள்ளே வந்துடுவாங்களான்னு தெரியாது இல்லையா? அதனால் நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டரை மணிக்கெலாம் மிட் நைட்டு, அதாவது ஏர்லி மார்னிங் ரெண்டரை மணிக்கு குளிக்க போயிட்டேன். குளிக்க போயிட்டு வீடெல்லாம் வந்து வீடெல்லாம் சுத்தமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு வாட்டி அன்றைக்கி முட்டையெல்லாம் வேக வச்சு தம்பிக்கெலாம் கொடுத்துட்டேன் ப்ரீவியஸ் டே. அதனால வந்து கிச்சனும் ஹா லிவிங் ரூமெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு பூஜை பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சுருந்ததுக்கு எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் பொட்டு குங்குமம் எல்லாமே வச்சுட்டு நான் வந்து ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டீன்குள்ளேன்னு நினைக்கிறேன், அந்த டைமுக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கும் ஏற்றிட்டேன். நிலவாசப்படியிலையும் பூஜை பண்ணிட்டேன். முருகருக்குமே வந்து ஷட்கோண தீபம் ஷட்கோண கோலம் போட்டு ஓம் விளக்கு மட்டும்தான் நான் ஏற்றி வச்சேன்.
ஸோ இப்படி தான் வந்து என்னோடய ஏர்லி மார்னிங் போச்சு. காப்பு கட்டினது வந்து நான் அம்மா கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சு கொடுத்து கட்டிக்கிட்டேன். பட்டு அதை வந்து நான் இந்த அதை வந்து நான் அடுத்த vlogல உங்களுக்கு ஆட் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி நெய்வேத்தியமும் எனக்கு நிஜமாவே ஹாஸ்பிட்டலில் நின்றுட்டே இருந்தது வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. கொஞ்சம் அதனால் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக வாய்ஸ் ஓவர் கொடுக்க வந்துட்டேன். முருகனுக்கு நான் என்ன பிரசாதம் வச்சேன், மார்னிங் ஆப்பிள் வச்சிட்டேன். இப்போது வச்ச அந்த பாயசம் அதெல்லாம் என்னால் சத்தியமாக ஃபோட்டோலாம் எடுக்க முடியலங்க, வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்படி தான் வந்து என்னோடய நாள் போச்சு. அங்கே போய் உட்காந்து என்னால் என்ன சொல்கிறது, அக்கா ரொம்ப பதட்ட பதட்டமாகவே போனாங்க. அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன், நம்ம கந்த சஷ்டி கவசத்தில் வருது இல்லைங்களா, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய், அது வந்து சொன்னேன். அதை நீங்கள் சொல்லிகிட்டே போங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு வந்து வராகி அம்பாலும் முருகனும் தான் வந்து உள்ளார வந்து அனஸ்தீஷியா கொடுத்து சர்ஜரி பண்ண போகிறாங்க, நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி அக்காவுக்கு நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சது. அவங்களுக்காக யாராவது ப்ரே பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லியிருக்கேன் சொல்லிக்கிறேன். அவங்களோட ரெக்கவரிக்காகவும் நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்க நல்லபடியாக ரெக்கவர் ஆகி ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்க ஊருக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒயிட் ரைஸ், முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல் வச்சுருந்தேன் லஞ்சுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அவர் வாங்கி பாத் கேட்டார். ஸோ வாங்கி பாத் எனக்கு, பையனுக்கு எல்லாருக்குமே. பையனுக்கு வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூல். ஸோ அதனால் அவருக்கு ஒரு ஆரஞ்சு பழம் மட்டும் போதுமான்னு சொல்லிட்டாரு. ஸ்நாக்ஸ் கொடுத்து நான் அனுப்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆப்பிள் ஸ்நாக்ஸ் வச்சு அனுப்பிச்சிட்டு இம்மிடியேட்டாக வந்து நாங்கள் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு டென் டென் தேர்ட்டிக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் போனாங்க. போயிட்டு ஃபைவ் ஓ கிளாக் தான் வந்து அவங்கள வார்டுக்கு எடுத்தாங்க. நாங்கள் வரும்போதுமே வந்து அக்கா ஒரு சடேஷன்லேயே தான் இருந்தாங்க. நான் இருந்தாலும் நான் போயிட்டு வரேன், நான் காலையில் வரேன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்படி தான் இன்றைக்கி டே வந்து போச்சு. என்னால் கோவிலுக்கு போக முடியலங்க, என்னால் கோவிலுக்கு போக முடியல. நாளைக்கு மார்னிங் அக்காவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு முருகருக்கு கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அவர் அவர் தரிசனம் பார்த்துட்டு தான் நான் வந்து அக்காவை பார்க்க போகிறேன். ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருந்த அந்த பாராயண வரிகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெ நாளைக்கு பா பாராயணம் பண்ண வேண்டியதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வராகி அம்பாள் பற்றி யாருக்காவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. Stay tuned to Chithu's Nest for more interesting videos. Jai Varahi, Jai Jai Varahi, Om Saravana Bhava. Thank you for watching the channel. Meet you in next video. Thank you.